அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மது இப்னி அப்துல்லாஹ் வமன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது நற்குணங்கள், அஹ்லாக் மற்றும் ஆதாப் தொடர்பான வகுப்பு. இன்றைய வகுப்பில் நாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய நற்குணங்கள் என்றால் என்ன என்கிற ஒரு சாராம்சத்தை, நற்குணங்களின் ஒரு சம்மரி என்ன என்பதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நற்குணங்களை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. நற்குணங்கள் இருந்தால் என்ன நன்மைகள், சிறப்புகள் நமக்கு கிடைக்கும் என்பதையெல்லாம் நாம் சென்ற வகுப்பில் பார்த்திருக்கிறோம். சரி, நற்குணங்கள் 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 என்று நாம் சொல்கிறோமே, அந்த நற்குணங்கள் என்றால் என்ன? எத்தனையோ விஷயங்களை என்ன செய்யலாம், நற்குணங்களை நாம் சொல்லலாம். ஆனால் அத்தனை நற்குணங்களையும் உள்ளடக்கும் விதமாக ஒரு 3-4 குறிப்புகளை நாம் என்ன செய்யலாம், சொல்லலாம். அந்த 3-4 விஷயங்களில் எல்லா நற்குணங்களும், குட் கேரக்டர் தொடர்பான எல்லா அம்சங்களும் இன்ஷா அல்லாஹ் உள்ளடங்கும். ஆகவேதான் சில அறிஞர்கள் நற்குணங்களின் சாராம்சமாக என்ன செய்கிறார்கள், 3 விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். ஒரு விஷயம் என்ன? மக்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். நம்மால் இயன்றவரை பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்ய முடியாவிட்டால் குறைந்தது யாருக்கும் தீங்கிழைக்காமல் இருக்க வேண்டும். நன்மை செய்கிறோமோ இல்லையோ, தீமை செய்யாமல் இருக்க வேண்டும். யாருக்கும் தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கருத்தாலும் யாரையும் தொல்லை செய்யாமல், யாரையும் துன்புறுத்தாமல் இருக்க வேண்டும். இது முதலாவது விஷயம். நன்மை செய்யுங்கள், நன்மை செய்ய முடியாவிட்டால் குறைந்தது தீமை செய்யாமல் இருங்கள். இரண்டாவது விஷயம் என்ன? சரி, நான் யாரையும் தொல்லை தரவில்லை, முடிந்தவரை நன்மைதான் செய்கிறேன், நான் யாருக்கும் துன்பம் கொடுப்பதில்லை. ஆனால் பிறர் என்னை துன்புறுத்தினால், நோவினை செய்தால், தொல்லை செய்தால், கஷ்டப்படுத்தினால் நான் பிறரை தாராள மனதை கொண்டு மன்னித்து விட வேண்டும். இது இரண்டாவது அம்சம், பிறரை மன்னிப்பது. எல்லோரும் நற்குணங்கள் படைத்தவர்களாக இருக்க வேண்டும் அவசியம் இல்லை, அல்லது நற்குணம் படைத்த மக்கள் எப்போதுமே துன்புறுத்தாமல் தான் பேச வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. சில சமயம் நம்முடைய மனதை நோவினை செய்யும் விதமாக சில பேர் பேசி விடுவார்கள், ஏதாவது செய்வார்கள். அந்த நேரத்திலே நாம் மன்னிக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு நற்குணம். மூன்றாவது நற்குணம் தான், பிறரை சந்திக்கும் பொழுது, பேசும் பொழுது அழகிய விதத்தில் சந்திப்பது, அழகிய விதத்தில் பேசுவது, நம்முடைய அந்த பேச்சு, நம்முடைய அணுகுமுறை. இந்த மூன்று விஷயங்களில் அன்பானவர்களே எல்லா நற்குணங்கள் இன்ஷா அல்லாஹ் உள்ளடங்கும். இதை தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதற்கு சில உதாரணங்களை பாருங்கள்.
முதலாவது விஷயம் என்ன சொன்னோம்? இயன்றவரை நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். குறைந்தது துன்புறுத்தாமல், தீங்கிழைக்காமல், நோவினை செய்யாமல் இருக்க வேண்டும், கஷ்டப்படுத்தாமல் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றுக்கணக்கான உதாரணங்களை நம்மால் காட்ட முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு இயன்றவரை நன்மை செய்ய முயற்சிப்பார். முதல் இறை செய்திக்கு பிறகு ரசூல் அவர்கள் வீடு திரும்பியதும் ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தைகள் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்ன சொன்னார்கள்? நீங்கள் விருந்தாளிகளை உபசரிக்கிறீர், உறவுகளை பேணுகிறீர், பிறருக்கு சம்பாதித்து பொருளாதார உதவியை செய்கிறீர். அடுக்கடுக்காக புகழ்ந்தார்களா இல்லையா? பிறருடைய சுமையை சுமக்கிறீர். ஆக இயன்றவரை பிறருக்கு நலம் நாடுவது, பிறருக்கு நன்மை செய்ய முயற்சிப்பது, மார்க்கம் என்றாலே நலம் நாடுவது என்று சொன்னார்கள். அத்தீனு அன் நசீஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் வருகைக்கு முன்பாகவே ஒரு வாலிபராக இருந்த அந்த சமயத்திலே ஒரு ஒப்பந்தத்தில் கலந்து கொண்டார்கள். அந்த ஒப்பந்தத்தின் பெயர் ஹில்ஃபுல் ஃபுதூல். ஹில்ஃபுல் ஃபுதூல் என்கிற ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் அவர்கள் கலந்து கொண்ட பொழுது மக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த ஒப்பந்தத்தில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் எந்த விஷயத்தில் எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்பட உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள் சொன்னால், விதவை பெண்களை பாதுகாக்க வேண்டும், அனாதைகளுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், கொலை கொள்ளை திருட்டு போன்ற குற்றங்களை தடுக்க வேண்டும் என்று பல நல்ல நோக்கங்களுக்காக சமூகத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக மக்கள் ஒன்று கூடினார்கள். அதில் ஒருவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாம் வந்த பிறகு ரசூல் சொன்னார்கள், எனக்கு சிவப்பு ஒட்டகம் கிடைப்பதை விட இது போன்ற காரியங்களில் இன்வால்வ் ஆகுவது, கலந்து கொள்வதுதான் எனக்கு பிடிக்கும். லவ் துஈது ஃபில் இஸ்லாமி லஅஜப்த். இஸ்லாம் வந்த பிறகு கூட இப்படி யாராவது வந்து என்னை அழைத்தால், பாருங்களே சமூக சேவை செய்கிறோம், உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள், சப்போர்ட் செய்யுங்கள் என்று சொன்னால் நான் போவேன் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக இயன்றவரை பிறருக்கு உதவி செய்வது. ஒரு முறை அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது விட்டு வெளியே வருகிறார். பள்ளிவாசலை விட்டு பார்த்தால் ஒரு கூட்டம் நிற்கிறது. முதர் என்கிற ஒரு கோத்திரம். பல நாட்கள் பசி பட்டினியாக இருந்து வயிறு முதுகோடு ஒட்டி இருக்கிறது. அவ்வளவு எலும்பெல்லாம் தெரியும் அளவிற்கு, உடலில் ஆடை கிடையாது. அவர்களுடைய அந்த நிலையை பார்த்து ரசூலுல்லாஹி அவர்களுடைய முகம், இந்த சம்பவத்தை பார்த்து அறிவித்த அறிவிப்பாளர் சஹாபி நபி தோழர் சொல்கிறார், ரசூலுடைய முகம் அப்படியே பூ வாடுவது போல அப்படியே வாடிவிட்டு சுருங்கி விட்டது. உடனே ரசூல் சஹாபா அழைத்தார்கள், வாருங்கள். மக்கள் எல்லாம் ஒன்று கூடிய பிறகு ரசூல் அவர்கள் அல்லாஹ்வுக்காக செலவு செய்யுங்கள், ஏழை மக்கள் உதவி செய்யுங்கள் என்று ஊக்குவித்தார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு நபி தோழர் எழுந்து வீட்டுக்கு சென்று அவர்களால் இயன்ற தானியங்களை இரண்டு கை நிறைய கொண்டு வந்து, யா ரசூலுல்லாஹ் இது என்னால் முடிந்தது என்று சொல்லி கொடுத்தார்கள். இதை பார்த்த அத்தனை மக்கள் விரைந்து சென்று சில பேர் உணவுப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள், சில பேர் துணிமணிகளை கொண்டு வருகிறார்கள். சில நொடிகளில், சில நிமிடங்களில் உணவு ஏற்பாடும் ஆகிவிட்டது, அந்த மக்களுக்கு துணிமணி ஏற்பாடும் ஆகிவிட்டது. அதை பார்த்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் பூ மலர்வது போல் மலர்ந்தது. அடுத்த ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா, மன் சன்ன சுன்னத்தன் சய்யிஅத்தன் ஃபஅலைஹி விஸ்ருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா. ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பித்து வைத்தால், மக்களுக்கு வழிகாட்டினால், அதை பார்த்து பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களுடைய நன்மை வழிகாட்டியவருக்கு போய் சேரும். அதே ஒரு கெட்ட விஷயத்தில் மக்களுக்கு வழிகாட்டி விட்டால் அதை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களுடைய தீமையும் வழிகாட்டியவருக்கு போய் சேரும் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, இயன்றவரை நன்மை செய்ய முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்தில் நன்மை செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் தீங்கிழைக்காமல் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் மனைவிமார்கள் இருக்கட்டும், அல்லது தன்னுடைய தோழர்கள் யாரா இருந்தாலும் சரி, யாரையும் ரசூலுல்லாஹி அவர்கள் தன்னுடைய பேச்சால் தன்னுடைய ஒரு செயலால் தீங்கிழைத்ததாக உதாரணம் காட்டவே முடியாது. உதாரணம் காட்டவே முடியாது. சத்தியத்தை எடுத்து சொல்லி அதை மக்கள் வெறுத்தால் அது வேறு விஷயம். சத்தியத்தை எடுத்து சொல்லி ஆக வேண்டும். அது பிடித்தாலும் சரி பிடிக்காவிட்டாலும் சரி, அதை நாம் என்ன கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. துன்புறுத்தி விட்டார், மக்களுடைய கொள்கையை புண்படுத்தி விட்டார். சத்தியத்தை உரக்க சொல்ல வேண்டும், அது அவர்களுடைய நன்மைக்காக தான். இது அல்லாமல் வேறு எந்த விஷயத்தில் ரசூல் அவர்கள் தன்னுடைய பேச்சால் மக்களை துன்புறுத்தினார் என்பதாகவோ தன்னுடைய செயலால் துன்புறுத்தியதாகவோ ஒரு உதாரணத்தை கூட, ஒரு சின்ன உதாரணத்தை கூட கொண்டு வந்து காட்ட முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு நபர் வருகிறார். அப்போது ரசூல் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அதோ இந்த நபர் வருகிறாரே, இவர் அவருடைய குடும்பத்திலே மிக மோசமானவர், அவர் மோசமானவர் என்று ஊர் அறிந்த விஷயம். அதுக்காக ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இது புறம் பேசுதல் ஆகாது. அவருடைய குறை யாருக்கும் தெரியாமல் இருக்க இப்படி சொன்னால் அது புறம் பேசுதல். ஆனால் இது அவர் கெட்டவர் என்பது ஊருக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஃபேமஸான நபரை குறித்து ரசூல் சொன்னார்கள், வருகிறான் அல்லவா, மிக மோசமானவர், தெரிந்தால் அநேகமாக மேபி அவர்கள் வீட்டு மக்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஏதாவது நோக்கத்தில் சொல்லியிருக்கலாம். அந்த நபர் ஒரு ரசூலிடத்தில் தான் வருகிறார். வந்து ரசூலிடத்தில் பேசுகிறார். ரசூல் அவ்வளவு அழகாக பேசினார்கள். அந்த நபர் சென்ற பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவன் மிக மோசமானவன் என்று சொன்னீர்கள், ஆனால் இந்த பிறகு அவ்வளவு அழகாக பேசினீர்கள் என்று கேட்க, ஆயிஷாவே, என்ன எப்பாவது தகாத வார்த்தைகளை கொண்டு மக்களோடு பேசுவதாக நீ பார்த்து இருக்கிறாயா? நல்லவனோ கெட்டவனோ, ஆனால் நம்முடைய பேச்சு எப்போதும் அழகான பேச்சாக தானே இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை ரசூல் கொடுத்தார். அங்கு பாருங்கள், கெட்டவன் என்று சொன்னால் அந்த கெட்டவனுடைய மனதை நோவினைப்படுத்தும் விதமாக பேசலாமா? கூடாது. இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த குணமாக நமக்கு இந்த விஷயத்திலே சொல்லித் தருகிறார். சரி அன்பானவர்களே, அடுத்ததாக இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன? பிறர் நம்மை நோவினைப்படுத்தினாலும் நாம் என்ன செய்யக்கூடாது? அவர்களை நோவினைப்படுத்த வேண்டாம், மாறாக மன்னித்து விட வேண்டும்.
மன்னிப்பது மிக உயர்ந்த நற்குணம். பிறரை மன்னிப்பது தொடர்பான உதாரணத்தை ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து பார்ப்பதாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களையும் அவர்களுடைய தோழர்கள் சஹாபா பெருமக்களையும் மக்காவுடைய தூதுத்துவ வாழ்க்கை 13 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியான பிறகு அதில் ரகசியமாக ஒரு 3 வருடங்கள் ரசூல் அவர்கள் அழைப்பு பணி செய்தார்கள். அதையும் நாம் விட்டுவிட்டு பகிரங்கமாக இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைக்க ஆரம்பித்தார்களே, அங்கு ஆரம்பித்து மக்காவை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போனார்களே, அந்த 10 வருடங்கள் என்று எடுத்துக்கொண்டார். அந்த 10 வருடங்கள் மதீனா வந்த பிறகு கூட அந்த மக்கத்து காஃபிர்கள் துன்புறுத்துவதை விடவில்லை. தொடர்ந்து பல பிரச்சனைகள். எந்த அளவிற்கு சொன்னால், மதீனா வந்து 8வது வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை கைப்பற்றினார்கள். அதுவரை ஆக ஏறக்குறைய 15 முதல் 18 வருடங்கள் துன்புறுத்தியவர்கள். அதில் குறிப்பாக மக்கா வாழ்க்கை எத்தனை சோதனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் சந்தித்தார்கள். பகிரங்கமாக நின்று தொழ முடியாது. அப்படிப்பட்ட காஃபிர்கள் மக்காவை ரசூல் அவர்கள் கைப்பற்றி முழு அதிகாரம் ரசூலுடைய கையில் தான் இருக்கிறது. அவர்கள் விரும்பினால் இவ்வளவு ஆண்டு காலமாக துன்புறுத்திய மக்களை ஒரு செய்கை செய்தால் அவர்களை வெட்டி சாய்க்க முடியும், வந்து யாரும் கேட்க முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யவில்லை. மாறாக அத்தனை வருடங்களாக துன்புறுத்திய அந்த மக்கள் வந்து நிற்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இஸ்ஹபு வ அன்தும் முத்துலகா, நான் உங்களை மன்னித்து விட்டேன், நீங்கள் போகலாம். ஒரே வார்த்தையில் அந்த மக்களை மன்னித்து விட்டார். ஆக மாணவர்களே, இந்த மன்னிப்பு என்பது மிக உயர்ந்த நற்குணம். இது அவ்வளவு ஈஸியான சுலபமாக செய்யக்கூடிய ஒரு காரியமும் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் மன்னித்து விட்டால் மனதில் உள்ள பாரம் எல்லாம் அப்படியே போய்விடும். மன்னிக்காமல் பிறர் மீது நாம் கோபித்துக் கொண்டு பிறர் மீது வெறுப்பை நாம் வளர்த்துக் கொண்டிருந்தால் தான் அது உள்ளத்தில் பாரத்தை ஏற்படுத்தும். மன்னித்து விட்டால் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் மகத்தான கூலியை தருவான் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு மன்னித்து விட்டால் அந்த உள்ளத்தில் உள்ள பாரமே குறைந்து விடுமாக. மன்னிப்பது என்பது மிக உயர்ந்த நற்குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இடத்தில் வேலை செய்யக்கூடியவர் பணியாளர், அவர் ஒரு நாளைக்கு எத்தனை முறை தவறு செய்தால் நான் அவரை அவசியம் மன்னித்தாக வேண்டும்? எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? அத்தனை முறை அவர் தவறு செய்து நான் மன்னித்த பிறகு கண்டிக்கலாமே என்று யோசித்தவர்கள் கேட்டிருக்கலாம். அந்த சஹாபி ஆரம்பத்தில் ரசூல் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் அதே கேள்வியை அவர் கேட்க ரசூல் சொன்னார்கள், வலவு சபஈன மர்ரா, 70 முறை தப்பு செய்தாலும் மன்னித்து விடுங்களே என்று சொன்னார்கள். தனக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடியவர்கள் தப்பு செய்தால் 70 தவறு செய்தாலும் ஒரு நாளில் மன்னித்து விடுங்களே. அந்த 70 என்பது என்னது? எத்தனை தவறு செய்தாலும் எத்தனை முறை செய்தாலும் மன்னித்து விடுங்கள் என்று சொல்லும் விதத்தில். ஆக அன்பானவர்களை, மன்னிப்பது எப்போதும் உயர்ந்த நற்குணமாகும். சரி, மூன்றாவதாக என்ன சொன்னோம்? பிறரை சந்திக்கும் பொழுது அழகிய முறையில் சந்திப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தபஸ்ஸுமுக ஃபி வஜ்ஹி அஹீக ஸதகா. உன் சகோதரனை பார்த்து நீ புன்னகையிட்டு சிரித்த முகத்தோடு சந்திப்பதும் ஒரு தர்மம் தான். ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி என்கிற ஒரு சஹாபி நபித்தோழர், அவர் அறிவிக்கிறார், மா ஹஜபனி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்து அஸ்லம்த். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் இஸ்லாத்தை தழுவிய நாளில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நான் போகும் பொழுது எதுவும் தடையாக வந்ததில்லை. ரசூலை சந்திக்கலாம் என்று போனால் ரசூல் சந்திப்பார்கள். இன்று முடியாது, நாளை பார்க்கலாம், இந்த மாதம் முடியாது, அடுத்த மாதம் வாருங்கள், வந்தால் ரேஷ் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அடுத்து வாருங்கள், எந்த ஒரு தடையும் கிடையாது. சந்திக்க போனால் சந்திப்பார்கள். மா ஹஜபனி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்து அஸ்லம்த் வமா ரஆனி இல்லா தபஸ்ஸம ஃபீ வஜ்ஹி. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்த போதெல்லாம் சிரித்த முகத்தோடு தான் பார்த்திருக்கிறார், புன்னகையிட்டு தான் என்னை பார்த்திருக்கிறார். எவ்வளவு அழகிய நற்குணம், எவ்வளவு உயர்ந்த நற்குணம் என்று பாருங்கள். இன்று நாம் நம்மிடத்தில் சில ஓய்வு நேரம் இருந்தாலும் உண்மையிலேயே எல்லா நேரம் பிஸியாக இல்லாவிட்டாலும் பிஸியாக இருப்பது போல் நாம் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையில் அவர்களுடைய ஒவ்வொரு நொடி உழைப்பில் தான் இருந்திருக்கிறது. உண்மையில் அவர்கள் பிஸியாக இருந்தார்கள். இருந்தாலும் கூட பாருங்கள், யார் வந்தாலும் என்ன செய்ய மாட்டார்கள், முடியாது நாளை வாருங்கள் சொல்ல மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திப்பார்கள், பேசுவார்கள். ஆக அன்பானவர்களே, இது ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து வெறுமனே ஒரு சில உதாரணங்கள். இப்படி ரசூலுடைய வாழ்க்கையில் ஏராளமான உதாரணங்கள் உண்டு. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ரசூலுடைய வாழ்க்கை வரலாறை படிக்க வேண்டும். ரசூலுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படித்தால் தான் ரசூலுடைய அழகிய முன்மாதிரியை நம்மால் கண்டறிய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணங்களை எல்லாம் அலசி பார்க்க முடியும். ஆக ரசூலுடைய வாழ்க்கை வரலாறை படியுங்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசையை சரி செய்வதற்காக அம்பு எடுத்து நினைச்சுகிறார். சரியா நில்லுங்கள் என்று சொல்ல லேசாக ஒரு சாபியுடைய வயிறில் அது பட்டு விடுகிறது. அவர் யார் சொல்லலாம், என்னை இப்படி நீங்கள் கஷ்டப்படுத்தி விட்டீர்கள் சொன்னதும் ரசூல் அவர்கள் நினைச்சுகிறார். தன்னுடைய வயிறை காண்பித்து சொல்கிறார்கள், நீங்களும் பழி வாங்கிக் கொள்ளுங்கள். இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ரசூல் உடனே சொல்வார்கள், பழி வாங்கிக் கொள்ளுங்கள். பாருங்கள், யாரையும் கஷ்டப்படுத்திவிடக் கூடாது என்பதில் எவ்வளவு ரசூல் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். இப்படி நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் ரசூலுடைய வாழ்க்கை நமக்கு கிடைக்கும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த நற்குணங்கள், பிறருக்கு நன்மை செய்வது என்றவரை நன்மை செய்யாவிட்டாலும் தீங்கிழைக்காமல் இருப்பது, பிறர் நமக்கு தீங்கிழைத்து விட்டால் மன்னிக்க முயற்சிப்பது, பிறரை சந்திக்கும் பொழுது அழகிய விதத்தில் சந்திப்பது என்கிற இந்த நற்குணங்களை எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவானாக. அத்தனை நற்குணங்களையும் நாம் கடைபிடிக்க விரும்புகிறோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை நாம் எப்போதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தனக்காக நாம் விரும்புவதை பிறருக்காகவும் விரும்ப வேண்டும். இந்த ஒரு ஹதீஸுக்கு ஏற்ப நாம் அமல் செய்ய ஆரம்பித்து விட்டாலே நம்முடைய குணங்கள் அவ்வளவு அழகான குணங்களாக மாறிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நமக்கு அழகான மனிதர்களாகி நமக்கு அழகான தோற்றத்தை வழங்கி இருக்கிறாரோ, நம்முடைய குணங்களையும் அழகான சிறந்த குணங்களாக அல்லாஹ் ஆக்கிடுவானாக. அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஹுலுகனா அஹ்லாகனா கமா ஹஸ்ஸன்த ஹல்கனா யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.